அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. நம்ம எப்படி படிக்கிறதுன்னு தெரியாமையே படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நம்ம படிப்பு மார்க்கு எடுக்கிறோம், சில நேரங்களில் எடுக்க முடியாமல் இருக்குது. நம்ம மா படித்து மார்க் எடுத்துட்டு மற்ற தகவல் தெரிஞ்சுக்காமல் இருக்க முடியுது. அப்போ படிப்புனா என்ன, அது எப்படி படிக்கணும்?
நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். நம்மளா ஆர்வத்தோடு படிக்க உட்காரணும். டாகுக்கு வந்து எப்படி பழக்குவாங்க? அடித்து குச்சியை வச்சு மிரட்டி மிரட்டி பழக்குவாங்க. நம்ம ஹியூமன் ஒரு தடவை சொன்னாலே நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் நம்மளோட இயலாமையும் நம்மளோட தெரிஞ்சுக்க முடியாமையும் புரிஞ்சிக்க முடியாமையும் தான் நம்ம செய்யாமல் இருக்கிறோம். நமக்கு புரியலைன்னா புரியிற மாதிரி நம்ம கேட்கலின்னு அர்த்தம். எவ்வளோ தூரத்திலிருந்து ஒரு சின்ன சப்தம் வந்தால் கூட நம்மளால் கேட்க முடியாது. ஆனால் மிஸ்ஸு கிளாஸ் எடுக்கிறப்போ ஒரு இத்தினோண்டு சத்தம் எங்கேயோ கேட்க அது நல்லா கேட்கும். ஏன்னா நம்மளால் தேவையானதை கவனிக்க முடியாது, தேவையற்றதை கவனிக்க முடியும். அப்படி தான் நம்ம மனசை இது வரைக்கும் பழக்கி வச்சிட்டோம். எது நம்ம இன்டெலிஜென்சிக்கு அதிகமாக தேவைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்டேஜுக்கு கல்வி தான் முக்கியம்னா இந்த படிப்பு சார்ந்ததை அதிகமாக போட்டுகிட்டே வரணும். அப்போது உங்கள் இன்டெலிஜென்சி அதிகமாயிட்டே வரும். நம்மளோட மைண்ட் செட்டு பழைய அறிவு பதிவில் இருந்த தவறுகள் என்னன்னு சொல்லி பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்கணும். புதுசு வேணுங்கிறத செயல்படுத்த பழகிக்கணும். இதைத்தான் சொல்கிறோம் அறிவே மனம்னா. அறிவு தான் மனசை இயக்கும், மனசு சொல்கிறது தான் உடம்பு செய்யும். நம்ம இப்போது எதுவுமே எனக்கு எக்ஸாமே எழுத தோணலைன்னு உட்காந்தோம்னா எக்ஸாம் எழுத முடியுமா? படித்ததும் கூட மறந்துடு. இப்போ ஏன் எக்ஸாம் டைமில் உங்களுக்கு மறக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமேல் அந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. படின்னு சொல்லி ஒரு டைம் கொடுத்துட்டு உட்கார வைக்கிறாங்க, என்ன பண்ணுவீங்க?
தண்ணி குடிக்கிறோன்னு எந்திரிப்போம், பக்கத்தில் என்ன இங்கே என்ன நடக்குதுன்னு பேசுவோம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், நெளிஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்படி வெளியில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், யாராவது வர்றாங்களான்னு பார்ப்போம், சத்தம் கேட்குதான்னு பார்ப்போம், பாத்ரூம் போகலான்னு எந்திரிப்போம். இப்படி பல வகையில் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருப்போமா?
அப்போ நம்ம படித்தோமா டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருந்தோமா? டிஸ்ட்ராக்ட் ஆனது கரெக்டு. அப்போ அதை வந்து முறைப்படுத்திட்டு அந்த படிக்கிற கொடுத்த டைமில் நீங்கள் படித்தாலே உங்கள் நாலேஜு மெமரியில் அது நிற்கும். டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருந்ததுன்னா அது மறந்து போயிடும். திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அது நினைவுக்கு வராது. வீட்டில் போயும் என்ன பண்ணுறோம்? படிக்கிறோங்கிற பேரில் புக்கு கையில் இருக்கும், ஹோம்ஒர்க் எழுதுறேங்கிற பேரில் நோட்டு கையில் இருக்கும். ஆனால் அந்த செயல்பாடு மட்டும் நடந்திருக்காது, ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். அப்போ அந்த டைமில் அந்த டைமில் உங்களுக்கு என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, சரி இன்னைக்கு அம்மா என்ன சமைச்சு கொடுப்பாங்க, நேற்று நான் கேட்டு எனக்கு செஞ்சு கொடுக்கலையல்ல, நேற்று ஒரு ட்ரெஸ்ஸு கேட்டு எனக்கு வாங்கி கொடுக்கலையில்ல, இன்னைக்கு அவள் பாரு என்னை எப்படியெல்லாம் பேசிட்டா, இரு இன்னைக்கு போய் அவனை வச்சுக்கிறேன் நாளைக்கு, இப்படியெல்லாம் வருமா அந்த ஒரு மணி நேரம் படிக்கிறப்போ? அப்போ படித்தோமா, ரீகால் பண்ணமா? இனிமேல் வந்து அந்த ஒரு மணி நேரம் உங்கள் படிக்கிற டைம் இருந்துச்சுன்னா அதில் படிச்சிட்டிங்கன்னா எக்ஸாம் ஹாலில் போய் கொஸ்டினில் ஒரு வார்த்தை பார்த்தோன்னே உங்களால் ஆன்சர் ஞாபகத்துக்கு வரும்.
குழந்தைகளும் மாணவர்களும் படிப்பு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப படிக்கிறாங்களா, இல்லை நடந்த பிரச்சனைகளை ரீகால் பண்ணிகிட்ருக்குறாங்களா, புரிஞ்சு படிக்கிறாங்களா, இதில் தான் அவங்களோட ஹியூமன் இன்டெலிஜென்சி எங்கே வேலை செய்யுதுங்கிறது தெரியும். நல்ல அறிவுக்கா கெட்ட அறிவுக்கா அப்படிங்கிறது. மாணவர்களின் குழந்தைகளின் அறிவு சார்ந்த, எண்ணம் சார்ந்த, சிந்தனை சார்ந்த செயல்களை கண்டறிந்து ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்துவதற்கான உளவியல் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.